வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 19ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு விருச்சிக லக்னம் மகர ராசினா நீங்கள் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம. விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது, நல்ல ரொட்டேஷன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம் தான். 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 7 இருக்கும்போது குழந்தைகளோட வெற்றி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட திருமணம் சார்ந்த விஷயம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குது. காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் அதிபதி 4 இருக்கும்போது தன் தாயாருடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். விற்காத ஒரு நிலம் விற்று அதனால் காசு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பழைய வண்டியை போட்டுட்டு புது வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்கள் நிறையா இருக்கும். 5ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 இருக்கும்போது குழந்தைகளோட வெற்றி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட முயற்சிகளும் பெரிய வெற்றி அடைவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. குழந்தைகளோட வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அதுக்கப்புறம் 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ 7ஆம் அதிபதி வந்து 11 10 இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது 7ஆம் அதிபதி 10 ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சுயசாரத்தில் போகும்போது பெரிய லாபங்களும் பெரிய வெற்றியும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 8ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா 10 இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து யாரெல்லாம் புதன் தசாபுத்தியானோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ அது வந்து தொழில் ரீதியான விஷயங்களாக இருக்கலாம், இல்லை மாமியார் வீட்டில் விருந்துகள்லாம் போனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 1ஆம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஸோ நல்ல பிரயாணங்கள், வெளிநாட்டில் இருக்கும் சிறப்பான வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் இறுதி பகுதி மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்க தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளி சனியில் மட்டும் வந்து அப்பாவுக்கு ஏதாவது உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் மெனக்கெடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தோடு இருந்து கேதுடைய சாதனம் பெருத்த லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை ஏதாச்சும் வந்து பெரிய லெவலில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் சின்னதாக ஒரு டென்ஷன் இருக்கும்னா கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புக்கு, ஆனால் லாபகரமாக இருக்குங்கிறத எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 11 வந்து கேது. ஸோ ஆன்மீக சுற்றுலா சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ ஏதாவது சுற்றுலா போனால் பிரயாணங்கள் மேற்கொள்ளணுங்கிற எண்ணங்களை அதிகமாக ஏற்படுத்துங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நண்பர்களோடு வந்து ஒரு புனித யாத்திரை, ஆன்மீக சுற்றுப்பயணங்கள் போடுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு. 12ஆம் அதிபதி 10 இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும். ஸோ இருந்தாலும் அதுக்கான அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசா புத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தியான 10ல் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிற சூரியன் வந்து பெரிய வாய்ப்புகளையும் பெரிய லாபங்களையும் அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தியான சந்திரன் சிறப்பான இடங்களில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கும். வாரத்தின் இறுதி பகுதி மட்டும் கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருக்கணும். விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்குது. ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், கேட்ட இடத்துல காசு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். ஸோ கணவன் மனைவி உறவில் மட்டும் கொஞ்சம் தான் சின்னதாக ஒரு கருத்து பேதங்கள் தான், எல்லாமே சரியாயிடுங்க. விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து 5ல் இருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல்கள், கடன்கள் வாங்குறதுக்கான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. விருச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபதியான குரு வந்து 7ல் இருந்து அது வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு சுற்றுப்பயணங்கள், பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய பேர் போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி, அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ல் இருக்காருங்க. ஸோ 4ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி 3ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீடு சொத்துக்களை ஏதாவது லோனில் வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துகிறோம். பழைய சொத்துக்களை விற்று புது சொத்துக்கள் வாங்கலாம். புதிய வண்டி, பழைய வண்டியை கொடுத்து புதிய வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தின் புதன் வந்து 8ஆம் அதிபதியாக இருந்து அது வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க, இந்த லாபம் இருந்தால் தான் கொடுப்பேன்னு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் திங்க் ஓவர் பண்ணிக்கிறது நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது 11ல் இருக்கும் பெருத்த லாபங்கள் அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. தந்தை தந்தை சார்ந்த உறவுகளாக நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக வந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருந்து அவர் வந்து 7ஆம் அதிபதியாக வரும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்களும், புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் அள்ளி தரதுக்கான வாய்ப்புகளும் புதிய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. என்ன அதுக்கான அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்க முடியும், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள். விருச்சிக லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 10ல் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல வெற்றியும் கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி, அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதியாக இருந்து அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரீதியில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி சனியில் மட்டும் தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் வந்து சின்னதாக மனக்கசப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் ரொம்ப சின்ன மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கார். 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து சிறப்பான ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான, வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாவது, ராகு வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய சாரத்தில் போகும்போது ஐந்தாம் அதிபதி நாளில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய மன உளைச்சல் ஏற்படுறது, குழந்தைகளுக்கு உங்களுக்கு சின்னதாக டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாவது, குரு வந்து பார்த்திங்கன்னா ஏழில் இருக்கிறார். ஸோ ஐந்தாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி, குழந்தைகளோட முயற்சியெல்லாம் பெரிய வெற்றிகள் அடைஞ்சு அதனால் ஒரு குதூகலமும் சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபதி வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா உங்களுக்கு 4ல் இருக்காருங்க. மூணாம் அதிபதி 4ல் பழைய சொத்துக்கள் விற்று புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, பழைய வண்டிகள் விற்று புது வண்டிகள் வாங்குறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபதி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்காருங்க. ஸோ 10ல் இருக்க புதன் வந்து வக்கரமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பீங்க. ஆனால் லாபங்கள் வரணும்னா பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அவர் வந்து உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் எதாவது பெரிய கடனில் மாட்டுறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசா வந்து பெருத்த லாபங்கள் 11 இருக்கும்போது பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி வந்து 10ல் உள்ள சுக்கிரன் சுக்கிரனுடைய சாரத்திலேயே இருக்கும்போது புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்கணும்னா ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Week so tip of the வீக்கில் வந்து பிரசன்னம். ஸோ பிரசன்னம்னா நிறைய பிரசன்னங்கள் இருக்குது. ஏன்னா வந்து இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஜாதகங்கள் கரெக்டாக இருக்காது. நிறைய பேருக்கு வந்து ஒரு அக்யூரேசி வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிறைய ஜாதகங்களில் ஏற்பட்டுருங்க. ஸோ அதுக்கான விஷயம்தான் பிரசன்னம். ஏன்னா வந்து இந்த பிரசன்னத்தில் வந்து நம்ம வந்து நிறைய பிரசன்னங்கள் இருக்குது. சோழி பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. ஸோ சோழி வந்து எடுத்துப்பாங்க. அந்த சோழி வந்து அப்படி சுற்றி அப்படி பிடிக்கும்போது அதில் வர விஷயங்களை வச்சு அதுக்கு ஒரு லக்னம் கணிச்சு ஸோ அதில் வந்து அவங்க வந்து பக்காவாக அது வந்து விஷயங்களை சொல்லும் சோழி பிரசனம். அதே மாதிரி வந்து இதில் வந்து தாம்பூல பிரசனம். தாம்பூலம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வெத்தலைகள், ஒரு கவுளி வெத்தலையை வாங்கிட்டு வந்து தாம்பூலம் வைப்பாங்க பழத்தோடு வைக்கும்போது அதில் வந்து அந்த வெற்றிலையோடைய எண்ணிக்கைகளை வச்சு அந்த 12 பாவங்களை வச்சு அதை ஒரு டோட்டல் வந்து ஃபேமிலியில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது வெத்தலையை வச்சு சொல்ல முடியும். அதில் வந்து முக்கியமாக இப்போயே சொல்லிடுறேன், நீங்கள் வெற்றிலை பிரசனம் எங்கன்னா பார்க்க போனீங்கன்னா இந்த பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க. கொட்டை பாக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, முழு கொட்டை பாக்கு வச்சு அந்த பிரசனம் பார்க்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா பேக்கெட் பாக்கு வந்தாலே வந்து அது தோஷம்னு வந்துடும். ஸோ அதனால் பேக்கெட் பாக்கு வைக்காதீங்க. ஸோ சப்போஸ் எங்கேனாச்சும் வந்து நீங்கள் பிரசனம் பார்க்க போனீங்கன்னா அந்த பேக்கெட் பாக்கை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னொரு பிரசனம் என்னென்னா, எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வரும்போது அந்த நேரத்திற்கான ஒரு லக்னம் கணிச்சு நீங்கள் எந்த சூழ்நிலையை சொல்லுவோம்னா, நீங்கள் வரல ஒரு நீங்கள் இப்போ ஒரு வரீங்கன்னு வச்சுக்கோமே, வந்தோடனே அதுக்கு ஒரு லக்னம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ ஒரு ஹோரை ஓடும். ஸோ அந்த நீங்கள் வர நேரத்தில் ஒரு ஹோரை ஓடும். ஸோ அந்த ஹோரையை வச்சு நீங்கள் எந்த விஷயத்துக்காக வந்தீங்க, உங்களுடைய சூழ்நிலை என்ன ன்ற விஷயத்தை வந்து அந்த லக்னமும் ஹோரையும் வந்து உங்களோட சூழ்நிலையை வந்து நீங்கள் கேட்காமையே வந்து நமக்கு சொல்லிடுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கீங்க, இந்த ஒரு ட்ராவலில் இருக்கீங்கன்றதை வந்து கண்டிப்பாக சொல்லிடும்.
இதுக்கான விஷயங்கள் பிரச்சனைகள் என்னங்கிறத வந்து திதி சூன்யம்ங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த பிரச்சனைகளுக்கே வந்து கண்டிப்பாக சொல்லிடுங்க. நீங்கள் வந்த நேரத்தில் வந்து எந்த ராசி திதி சூன்யமாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களுடைய பிரச்சனைகளை ஹைலைட்டடாக சொல்லிடும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்கன்றதை வந்து அந்த திதி சூன்யமும் லக்னமும் வந்து பர்ஃபெக்டாக சொல்லிடுங்க. ஸோ இதுக்கான பரிகாரம் அப்படிங்கிறது வந்து கர்ணம். ஸோ எந்த கர்ணாதிபதி வராரோ அந்த கர்ணாதிபதி வந்து அதுக்கான பரிகாரமாக அமைவாருங்க. ஸோ இது வந்து ஒரு பிரசன்னத்தில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு ஜாதகமே தேவையில்லை. ஸோ எந்த ஜாதகமும் வேண்டாம், ஒன்றுமே வேண்டாம். ஒரு பிரசன்னம் உள்ளே வந்து அப்படி உட்காந்த உடனே டக்குன்னு வரும். இதுதான் பிரச்சனை, இந்த சூழ்நிலை தான், நீங்கள் எதுவுமே சொல்ல வேணாம், அப்படியே பர்ஃபெக்டாக சொல்கிறதுக்கு நீங்கள் பெரிய பெரிய ஆள். ஸோ மகாதேவர் ஐயர்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியாவிலே வந்து ஒரு பெரிய ஆளுங்க. அவர் வந்து அந்த சோழியை உருட்டி அப்படி தேவ பிரசன்னம் பார்ப்பாங்க. அதே மாதிரி கோயில் பிரசன்னத்தெலாம் வந்து பார்த்தா பெரிய லெவலில் யாகம் வளர்த்து அது பூஜை பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 3:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அந்த விஷயங்கள். ஒரு கோயிலில் வந்து என்ன சொல்கிறது, இந்த கும்பாபிஷேகமோ இல்லை ஒரு கோயில் நிர்மாண பணிகள் பண்ணும்போது அந்த பிரசனம் போடுவாங்க. ஸோ அந்த பிரசனம் போடும்போது ஒரு குழந்தைய வச்சு தங்கம் காயினோ தங்கம் மோதிரம் வச்சு அதை வந்து ஒரு இடத்துல வச்சு அந்த லக்னமும் அப்போதைய லக்னமும் வச்சு சந்திரனையும் வச்சு ஒரு இதை கொண்டு வருவாங்க. அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுடைய வரலாறு, அங்கே வந்து இருக்க சிலை கரெக்டாக இருக்கா இல்லையா, அது பின்னமாக இருக்குதுன்னா இந்த சிலையில் வந்து கை வந்து உடஞ்சிருக்கு, கை வந்து தேஞ்சிருக்கு, பின்னாடி வந்து கிராக் விட்டுருக்கு, முதல்ல கொண்டு எல்லாமே வந்து அந்த பிரசன்னத்தில் வந்துருங்க. ஸோ அவ்வளோ அக்யூரஸாக சொல்கிறது. கோயில் பிரசன்னங்கிறது வந்து நிறைய செலவுகளாகும். ஸோ அதுக்கு ஒவ்வொரு கோயில்லையும் வந்து அது கண்டிப்பாக பண்ணி தான் அடுத்த லெவலில் அந்த பூஜை புனஸ்காரங்களை கொண்டு வராங்க. அதே மாதிரி வந்து நிறைய கோயில்களில் வந்து தெய்வத்தை கட்டிடுவாங்க. மிளகை வச்சு தெய்வத்தை கட்டுறது ஒரு முறை இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து தெய்வத்துடைய கண்ணை கட்டுறதும் உண்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி குலதெய்வம். ஸோ எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த சோழி பிரசனம் மூலியமாக அற்புதமாக வந்து குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதில் வந்து எக்ஸ்பர்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குருநாதர் திரு GK அவர்கள். ஸோ கோபாலகிருஷ்ணன் ஜி, திருப்பூர் கோபாலகிருஷ்ணன் அவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த குலதெய்வம் விஷயங்களில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க. நமக்கு கூட அந்தளவுக்கு டெப்த்து கிடையாது. அவருக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து அந்த குலதெய்வத்தோடைய மேட்டர்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக. நமக்கு வந்து ஜென்ரலான ஒரு பிரசனம் நம்ம பர்ஃபெக்டாக சொல்லிடுவோம். ஸோ குலதெய்வன்றது வந்து அவங்க வந்து அந்த ஜியாகிரபிக்கல் நாலேஜோடு சொல்லுவார். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரசன்னத்தில் வந்து எந்த விஷயத்துக்கும் தீர்வு காணலாம் அப்படிங்கிறது தான் விஷயமேங்க. அந்த தீர்வு வந்து 3, 7, 11 பாவங்கள் கண்டிப்பாக சொல்லும். கர்ணநாதன் வந்து அந்த வழிபாடு முறையை கொண்டு வந்து உட்கார வைக்கவும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கணும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் வந்து ஒரு 70% வந்து, ஏன்னா 100% இதுக்கும் தீர்வு கிடையாது, ஒரு 70% வந்து இந்த பிரசன்னம் மூலியமாக உங்களுக்கு வந்து தீர்வு கிடைச்சிடும். ஸோ இதுதான் மூதாதையர் செஞ்சுருக்காங்க, இதுதான் உங்கள் வழி வழியாக வந்திருக்கு, இதுதான் வந்திருக்குன்றதை வந்து தெளிவாக ஒரு படம் பிடிச்சி காட்டுறது தான் பிரசனம். இது உங்கள் ஜோசியமே தேவையில்லை, உங்கள் குடும்பத்துடைய ஹிஸ்ட்ரியை கொண்டு வந்துடலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுக்கு வந்து மேஜராக வந்து பிரார்த்தனை, நல்ல ஒரு வழிபாடு இருந்தாலே அந்த பிரசனம் கண்டிப்பாக ஜெயிக்கும். இன்னும் பிரசனம் எனக்கு வந்து ஜோசியம் இல்லை, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, நான் எப்படி பார்க்குறதுன்னு தெரியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை பிரசன்னம் மூலியமாக போய் பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வுக்கான பிரசனம் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக பிரசனம் ஜெயிக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னா டெய்லி ஒரு 15 நிமிஷமோ 20 நிமிஷமோ இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணுங்கள். சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.